அனைவருக்கும் இந்நேர வணக்கங்கள். 2026ஆம் ஆண்டு முதலாம் மாதம் முதலாம் தேதி உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அனைத்து Sparkup Tamil நேயர்களுக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த பிறந்திருக்கிற வருஷம் அனைவருக்கும் ஒரு நல்லதொரு ஆண்டாக அமையணும்னு சொல்லி நான் கேட்டுக்கொள்கிறேன். கடந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டு நம்மளோட சேனலுக்கு அதிகமான சப்போர்ட்டை நீங்கள் தந்திருந்தீங்க. அதே மாதிரி இந்த ஆண்டும் நீங்கள் இன்னும் எங்களுக்கு சப்போர்ட்டை வழங்கணும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அப்போ இந்த காணொளியில் நான் உங்களுக்கு மிக மிக முக்கியமான ஒரு செய்தியை கொண்டு வரப்போகிறேன். அதாவது இலங்கையில் தற்பொழுது நேற்று 31/12/2025 அன்று ஒரு முக்கியமான ஒரு செய்தி ஒன்று நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது மாணவர்களுக்கு பாடசாலை பொருட்களை கொள்வனவு செய்வதற்காக ரூபா 6000 ரூபா அரசாங்கத்தால் வழங்கப்பட்டிருக்கு என்ற ஒரு செய்தியை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆகவே இது தொடர்பான ஒரு முழுமையான விளக்கத்தை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். யார் யாருக்கு இது பொருந்தும், என்ன அரசாங்கம் என்ன சொல்லிக்கான்னு சொல்லி முழுமையான ஒரு காணொளியாக நான் உங்களுக்கு இதில் தரப்போறேன். டிசம்பர் மாதத்துக்கான அஸ்வெசும கொடுப்பனவை அஸ்வெசும பெற்றுக்கொள்கிற அனைவரும் எடுத்திருப்பீங்க. டிசம்பர் மாதத்துக்கான அஸ்வெசும கொடுப்பனவு வந்து வழங்கப்பட்டிருக்கு. சிலருக்கு அது வழங்கப்படாமல் இருக்கும். உங்களோட புதுப்பித்தல தவறுகள் இருந்தால் அல்லது வேறு ஏதும் பிரச்சனைகளால் அது வழங்கப்படாமலும் இருக்கலாம். பொதுவாக அநேகமான ஆட்களுக்கு டிசம்பர் மாதத்துக்கான அஸ்வெசும கொடுப்பனவானது வழங்கப்பட்டது. அதாவது உங்களோட வங்கிகளில் வரவு வைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி தகவல் கிடைக்கப்பட்டிருக்கு. அதாவது இலங்கையில் இந்த வறுமைக்கோட்டின் கீழ் வாழ்கின்ற கஷ்டப்பட்ட பிள்ளைகளுக்காக இலங்கை அரசாங்கத்தால் ரூபா 6000 ரூபா வழங்கப்படுது. கடந்த ஆண்டும் 2025ஆம் ஆண்டும் ஆரம்பத்தில் இந்த அஸ்வெசும கொடுப்பனவை எடுக்கின்ற பெற்றோர்களினுடைய பிள்ளைகளுக்கு, அஸ்வெசும கொடுப்பனவை பெறுற பெற்றோர பிள்ளைகளுக்கு மட்டும் 2500 ரூபா வழங்கப்பட்டது. அதே மாதிரி இந்த ஆண்டும் 6000 ரூபா வழங்குறாங்க. அப்போ யார் யாருக்கெல்லாம் இந்த 6000 ரூபா வழங்குறாங்கன்னு சொன்னால், நீங்கள் டிசம்பர் மாதத்துக்கான அஸ்வெசும கொடுப்பனவை பெற்றுக்கொண்ட பெற்றோர்களுடைய பிள்ளைகளுக்கு மாத்திரம் இந்த 6000 ரூபா தற்பொழுது முதலாம் தேதி வங்கிகளில் வரவு வைக்கப்பட்டுள்ளதாக தகவல் கிடைத்துள்ளது. அப்போ மற்றாக்களுக்கு இல்லையான்னு கேட்டால், டிசம்பர் மாதத்துக்கான அஸ்வெசும கொடுப்பனவு கிடைக்காதவங்களுக்கு, அது அஸ்வெசும கொடுப்பனவு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அவங்களுக்கு வருகின்ற காலத்தில் வங்கிகளில் வரவு வைக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க.
அப்போ டிசம்பர் மாதம் அஸ்வெசும கொடுப்பனவை பெற்றுக்கொண்ட அனைவருக்கும் அவங்களுடைய பிள்ளைகளினுடைய பாடசாலை பொருட்களை வாங்குவதற்காக இந்த அஸ்வெசும கொடுப்பனவு பெறுகின்ற பெற்றோர்களுடைய பிள்ளைகளுக்கு அவங்களோட அந்த அஸ்வெசும கொடுப்பனவு பெறுகின்ற பெற்றோர்களுடைய வங்கி கணக்குகளில் ரூபா 6000 ரூபா வர வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த 6000-த்தை நீங்கள் வந்து உங்களோட பிள்ளைகள படிப்பு சம்பந்தமான பாடசாலை பொருட்கள், அதாவது கொப்பி, பேனை, பேக் அதுகள் வாங்குறதுக்காக பயன்படுத்தி கொள்ளலாம். அப்படி அது கிடைக்காதவங்களுக்கு எதிர்காலத்தில் அது வங்கிகளில் வர வைக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இது தொடர்பான ஒரு செய்தியை நான் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கேன். எங்களோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த நியூஸை வந்து எல்லாருக்கும் போய் சேர்த்த மாதிரி ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னும் ஒரு காணொளி சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.